இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் வீட்டில் வளர்க்குற ஒரு மீனை தான் பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு மீனை பிடிச்சி காணுங்க. அது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அது ஒளிஞ்சிட்டு இருக்கு. நான் கிடக்கு உனக்கண்டா மாப்பிள்ள தேனிலேருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கிடப்போம். பாருங்க, அதுக்கு அழகா மட்டும் பாருங்க. இதுக்கு வேறு தான் வட்ட சிங்காரி. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகா. அண்ணா துள்ளிட்டு அண்ணா துள்ளிட்டு இன்னொரு மீன் பிடிச்சி காணிங்க. அவன் இங்கே ஒளிஞ்சிருக்கும். எங்கே ஒளிஞ்சிருக்கும்? அண்ணா நிக்கி நிக்கி ஏ நல்ல ஸ்பீடாக ஓடுது. ஆ மாட்டிக்கிட்டான் கெண்டை.
கெண்டை பாருங்க, எங்க வீட்டுல வந்து ஐயோ
இங்க பாருங்க. அண்ணா துள்ளிச்சு துள்ளிச்சு. ஐயோ மண்ணில் விழுந்துட்டே. கெண்டை துள்ளிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
கெண்டை உள்ள துள்ளிட்டே
கெண்டை மண்டையில மண் இருக்கு.
அடியில் வச்சு அப்படி காணிங்க மக்களே. அடி அடியில் வச்சு காணிங்க. ரொம்ப மேலே தூக்காம அடியில் வச்சு காணிங்க. கண்டங்க அது மண்ணு ப- ஆ, அப்படி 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 அடியில் அதில் வச்சு காணிங்க.
இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கெண்டை. என்ன கெண்டை மீன் ரொம்ப பெருசா வளரக்கூடியது.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், கெண்டை
அது கோழி ஃபிஷ் மாதிரி முன்னாடி மீசெல்லாம் இருக்கும் பாருங்க.
வீச
இங்க பாருங்க மீசை, கோழி ஃபிஷ்ஷுக்கு மீசை. இந்த கெண்டை மீன் இது ரொம்ப பெருசாக வளரும். பத்து கிலோ கெண்டை வளரும்.
இதை நம்ம விட்டுருவோம். அடுத்து நம்ம ஸ்லேபி ஸ்லேபி வளர்த்துட்டு இருக்கோம் பாருங்க. நம்ம அடுத்த தொட்டிட்ட
ரெண்டு ஸ்லேப்பி. இதெல்லாம் நம்மள்ட்ட ரொம்ப பழவி இப்போ துள்ளாது நம்மள்ட்ட. நான் பாருங்க அதே வலைக்குள்ளே போயிடும் பார்த்துக்கிடுங்க. எப்படி துள்ளாமல் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்குது பார்த்தீங்களா நம்மள்ட்ட.
பாருங்க, ரெண்டு அணை இருக்கு பாருங்க. இவ்வளோ குட்டியா போட்டது இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கு பாருங்க. இவ்வளோ குட்டியா போட்டது
ம்
நாங்கள் கஷ்டப்பட்டு புழு போட்டு புழு போட்டு வளர்த்து எடுத்துருக்கோம்.
வளர்த்துருக்கோம் பாருங்க. அடுத்து நாங்க ஒரு விரால் குட்டி ஒரு குளத்துல தனியா அசையாத மரம் ஒன்று அப்படின்னு ஒரு ஒரு குட்டி விரால் மட்டும் இருந்துச்சு. நாங்க அதை மட்டும் நெட்டுல கஷ்டப்பட்டு பிடிச்சி அதை ரெஸ்கியூ பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கோம். குட்டி விரால் தான் இவன் என் தம்பி கொண்டாந்துட்டு இருக்கான். நாங்க நிறைய வீட்டுல பெட்ஸ் வளர்க்குறோம் பாருங்க. எங்க நாய் சிவானி இந்த சேட்டை பிடி சேட்டை இன்னைக்குதான் காலையில ஒரு நாலு பிரஸ்ஸ எப்படி கடிச்சு கொதறி போட்டிருந்து நாங்க வெளியே அவுத்து விட்டுருந்தோம். நாலு பிரஸ்ஸ கடிச்சு கொதறி போட்டிருக்கு. இது அந்த பாவமான மூஞ்சி
ப்ரெஸ் எடுத்துருவோம். இன்னைக்கு கடிச்சு போட்ட ப்ரெஸ்.
பாருங்க. ரெண்டு பிரஸ் ஒரு மூணு பிரஸ் காலி ஆக்கிட்டு பாருங்க. ஒரு பிரஸ் சுத்தமா சுவாலி குடிச்சிட்டு இதுல லேசா கடிச்சிருக்கு பாருங்க. சிவானி, இது யார் பண்ணது
அவ்வளோ துமுறு சேட்டைனா சேட்டை சிவானிக்கு சிவானிக்கு சேட்டை.
பாருங்க. அடுத்த பாருங்க, இங்க பாருங்க, இந்த மூட்டை அவ்வளவு எலி போச்சுன்னு சொல்லி தோண்டி வச்சிருக்கு பாருங்க. எவ்வளவு சிவானி என்ன சேட்டை, எப்படி தெரியும் சிவானி உனக்கு சேட்டை. அடுத்து நாங்க நிறைய பறவை எல்லாம் வளர்க்குறோம்.
அடுத்த பாருங்க, நம்ம காக்டெயில்ஸ் வளர்க்குறோம். காக்டெயில்
எங்க காக்டைல்.
அடுத்து பிஞ்சஸ் வளர்க்குறோம்.
காக்டெயில் கீழே பிஞ்சஸ். இது வந்து முட்டை போடும் முட்டை போடும்னு பார்க்குறோம், முட்டையே போட மாட்டேங்கி. அதுக்காண்டி ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம் பாருங்க. பெரிய பாக்ஸு இவ்வளோ கூடுக்கு பாதி அளவு வந்துட்டு பாருங்க. ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் கூடுக்கு பாதி அளவு இருக்கு பாருங்க.
கூடுக்குள்ளேயே எல்லாம் தங்கும் போல.
பாருங்க, உள்ள எல்லாம் மரப்படி போட்டு அங்கே ஒரு பொந்து இருக்கு, அதுக்குள்ள உள்ள வரும். இது வந்து இங்க பாருங்க, இது வந்து
ஹேண்ட் ஃபீடிங்.
Hand feeding. இது மஞ்சையும் ஒயிட்டும், அது வந்து கொஞ்சம் ஆஷ் கலர் மாதிரி. இது வந்து ஒயிட்டும் மஞ்சையும், கொண்டையும் மஞ்சள். இது இந்த ரெண்டு சைடு கண்ணமும் இது ஆரஞ்சு கலர், எல்லாம் பிளாக். அந்த வெள்ளை தான் உங்களுக்கு இந்த மூணத்துல எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மூணத்துலயும் பாருங்க,
அடுத்து கீழே ரெண்டு பேர் இருக்காங்க, ரொம்ப குட்டியா இருப்பாங்க.
அது வந்து குட்டி. இந்த மூணத்துல உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க.
அது
அடுத்து இப்போ பாருங்க,
கீழே
அப்படியே திறந்து பிடி.
என்னது
அதை
அது திறந்து திறந்து காணிக்கே வா, பயந்துட்டு இருக்கு, போய் வராது போல. இது ஹேண்ட் ஃபீடிங் நல்லா கையில வரும். இங்க பாருங்க, இப்போ ஃபிஞ்சஸ் இருக்கு பாருங்க, அழகான
பிஞ்சஸ். இந்த ரெண்டு பிஞ்சஸ்ல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
பாருங்க.
இங்க பாருங்க, ஆஷ் கலர்ல
ஒன்று ஒயிட்டு, ஒன்று ஆஷ் மாதிரி கொஞ்சம் மல்டி கலர். அடுத்து நாங்கள் அந்த விரால் குஞ்சி எடுத்துட்டு வரோம்.
ஆசையாக மரம் ஒன்று.
அதை நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு பேர் அசையாத மரம் ஒன்று. இங்கதான் இருக்கு பாருங்க, அசையாத மரம் ஒன்று. இது அந்த அசையாத தனியா படிக்கரையில நின்றுட்டு இருந்து நாங்க அதை எப்படியோ கஷ்டப்பட்டு
இது இதே நாங்க விட்டுருந்தோம்னு வச்சீங்கன்னா இந்த இப்போ எங்கள்கிட்ட இருக்குல்ல அதெல்லாம் பிடிச்சி தின்றுருக்கோம். குளத்துல உள்ள நாங்க கஷ்டப்பட்டு உள்ள இறங்கி கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்தோம். இது நாட்டு விரால் குஞ்சி.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மஞ்சள் சி ஆரஞ்சு கலர்ல இருக்கு. எங்கள்கிட்ட இறால் ஸ்ட்ரிம்பு கிடந்து அது எங்க கிடக்குன்னு தெரியல. ஸ்லோப்பி குட்டியெல்லாம் இருக்கு பாருங்க.
அந்த இது விட்டதா? அந்த சுழப்பி குட்டி விட்டதா?
ஆமா
அது விட்டதா? இதெல்லாம் அப்படியா?
ஆமா
ஏகப்பட்டே கிடக்கப்போ.
ஆமா, நிறைய குட்டி கிடக்கு, எக்கச்சக்கமான குட்டி. இந்த இந்த இதுக்குள்ள ஃபுல்லா ஸ்லோப்பி குட்டியாக தான் இருக்கு.
அந்த வட்டச்சங்காரி பிடிச்சி காணி பார்ப்போம்.
எதுக்கு
வட்டச்சங்காரியை பிடிச்சி காணி பார்ப்போம்.
நெட்டு கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு.
எல்லாம் எங்க பாவமா இருக்கிற சிவாங்கி தான். மூஞ்செல்லாம் பார்க்க தான் பாவம்.
ஆ என்ன இருக்கு பாருங்க. இது உள்ள இருந்து பார்க்க வச்சுல எவ்வளோ அழகா இருக்கு. வெளியே எடுக்க வச்சுல நல்லா அழகா இருக்கும் பாருங்க.
வெளியே எடுத்தா இதோட அழகா இருக்கும்.
ஏ உள்ள ஒரு இறால் இருக்கு, ஸ்ட்ரிம்பு.
ஐயோ ஆமாம் போலே, அதுல இருந்து வந்திருக்குமா இருக்கும்.
எங்க இருக்கு?
இல்லை இல்லை இல்லை, அந்த நெத்து ஓட அப்படியே
உள்ள இறால் இருக்கு அண்ணா, இருக்கு உள்ள இருக்கு இறால் இறால்
இறால் இருக்கா?
என்னாச்சு?
உள்ள இருக்கும்.
இல்லை இல்லையே.
அண்ணா வந்துட்டு வந்துட்டு
ஆ இங்க பாருங்க, ஒயிட் ஸ்ட்ரிம்ப். ஐயோ வெளியே குதிக்குது. இங்க பாருங்க, அழகான ஒயிட் ஸ்ட்ரிம்ப்,
இதோடி பெருசா இருக்கும் தம்பி.
டிரான்ஸ்பரண்ட் சிம் ஸ்ட்ரிம். இதை நம்ம தனியாக போட்டுருவோம். இங்க இருந்தா சுத்துரும் போல. நம்ம வந்து நம்ம அதுக்குன்னே ஒரு ட்ரை வச்சிருக்கோம்.
அதே போடுங்க, இதுலேயே போடுங்க, அப்போ தான் வளரும்.
அப்படியா?
ம்,
இப்ப எதுல போட்டு தண்ணி மாத்தணும்லால.
இப்போ வேண்டாம். ஏய் போயிட்டு
அந்த வட்டச்சங்காரி எடு பார்ப்போம்.
என்ன
சிங்காரி வட்டையா இருக்கும், ஆனா சிங்காரி மாதிரி இருக்கும்.
வட்டச்சங்காரி
அதான் வட்ட சிங்காரி.
வட்டச்சிங்காரி. இது வட்டச்சிங்காரி,
அது ரொம்ப அந்த இது இது எடு, அந்த நெட்டு.
இது பஃபர் ஃபிஷ்ஷுக்கு இந்த இந்த கடல்ல இருக்கும்ல பஃபர் ஃபிஷ்ஷுக்கு
வட்டச்சிங்காரி, வட்ட. ஐயோ வாய, அதுக்கு வாயை தான் இருக்கால அழகு. எவ்வளோ குட்டியா இருக்கு பாருங்க. அழகான கலர்ல, ஆரஞ்சு கலர்ல துடிச்சிட்டே இருக்கு பாருங்க.
வட்ட சிங்காரி ரொம்ப.
இதுல லேசா ப்ளூ இருக்கு பாருங்க அந்த முகத்துல, கண்ணுகிட்ட எவ்வளவு பளிச்சுன்னு தெரியுது.
ஆமா, அங்க பாருங்க கண்ணுக்கிட்ட. ஓ சூப்பரா இருக்கு.
சூப்பரா அழகா இருக்கு பாருங்க,
அடுத்து ஆரஞ்சு கலர்ல புள்ளி புள்ளியா இருக்கு பாருங்க.
பச்சை கலர்.
நல்ல வலுவலுன்னு இருக்கு.
இது வட்டச்சிங்காரி இல்ல, ஏதோ ஒரு ரேரான ஃபிஷ். இதை நம்ம வளர்த்து பெருசா கொண்டு வரலாம். அது வரைக்கும் நம்ம இந்த தொட்டியில இருக்கட்டும்.
கொண்டு வந்து உங்க.